முருகா. ஓம் அகத்தீசாய நமோ.
ஓம் அகத்தீசாய நம.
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 அன்பர்களே வணக்கம். முதல் முதல் வேண்டிக் கொள்வது, நம்ம தொண்டர்கள் நீள் வாழ வேண்டும். அகத்திய சன்மார்க்க தொண்டர்கள் உள்நாட்டில் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் நீடு வாழும் என்று வாழ்த்துகிறேன். அல்ல, அவன் திருவடி, அவர்கள் திருவடி வணங்குகிறேன். ஆகவே ஒரு ஆண்டு இப்போ உணவு இல்லாமல் இருக்கிறோம். சாப்பாடுக்கு ஒரு அளவு தான் சாப்பிட்லாம், ஏன் வாழலாம், ஒரு அளவுக்கு வாழலாமே தவிர பேச முடியாது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு பலகீனம் இருக்கும். தவத்தோட இயல்பு அது. ஆக ஒரு ஆண்டு 40 ஆண்டு உப்பு இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் இந்த ஒரு ஆண்டு உணவு கிடையாது, ஓரளவு சாப்பிட்லாம். அதாவது வாழலாமே தவிர பேச செயல்பட முடியாது. ஆக இந்த அளவுக்கு இந்த சங்கம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆக தொண்டர்கள் திருவடி வணங்குகிறேன். என்ன ஆச்சரியமாக இருக்குது, தொண்டர்கள் திருவடியை வணங்குகிறேன். உள்நாட்டு வெளிநாட்டவர்கள் யார் யார்கள் பொருள் உதவி செய்கிறார்களோ அவரை வணங்குகிறேன். ஆகவே இந்த சங்கம் பணி உள்ள சங்கம், உயர்ந்த சங்கம்.